ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. பரபிரம்ம ஞான சொரூபமே, பரம ஆனந்த ஞான வடிவே, வரம் பல பெற்று இந்த கலியுகத்தில் வள்ளலாக வாழுகின்ற அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி வரமாக இந்த கலியுகம் எங்கிலும் வல்லமை பட தருமத்தை வளர்க்கின்ற அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தொடர்ந்துரைப்பேன் ஞான அறிவுரை ஆசி உயர்வாக உமக்கு ஆற்றல் பெருக. சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் நாள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. பெருகவே அனுதினம் அரங்கன் உமக்கு பிசகின்றி சித்திகளும் அருளி வர தருகின்ற உன் தரும பலமே தமிழகத்தையும் இந்த பாரதம் முதல் பேருலகத்தையும் ஞானலோகமாக மாற்றி அற்புதம் நிகழ்த்தக்கூடும். அன்னதனால் அரங்கனை நாடி உலகோர் அணுகி வந்து தீட்சை ஏற்று சிந்தை தெளிவு காணும்படி சிறப்பறிவு கொள்ளும் உபதேசங்களை ஏற்று இனிதே விந்தை பட உலக மாற்றம் நிகழ்த்தும் தருமத்தை விரைந்து உலகோர் கிளைகளாக நிறுவி ஆங்காங்கே அன்னதான சேவை பெருக்கினால் போதும். அதன் வழி ஆறுமுகன் யான் ஆற்றலாக இறங்கி அரங்கன் ஞானமாக அகிலத்தை மாற்றுகின்ற வேதமாக ஆகவே ஆறுமுகன் அற்புதம் நிகழ்த்தி அரங்கன் அவதார நோக்கத்தை உலகோர் அனைவரும் அறியும்படி செய்து செய்துமே சுப்பிரமணியர் யானும் சிறப்பான ஞானலோகம் படைப்பேன். மறுப்பின்றி அரங்கன் வழி வரவே மண்ணுலகுக்கு இந்த மாற்றம் நிகழும் நிகழும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.